கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் ரோமர் 8:15. அந்தபடி திரும்பவும் பயப்படுகிறதற்கு நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவீகாரத்தின் ஆவியை பெற்றீர்கள். ஆமேன். இங்கே நாம் பார்க்கிறோம் ரெண்டு விதமான ஆவிகள், அடிமைத்தனத்தின் ஆவி, புத்திர சுவீகாரத்தின் ஆவி. ஆகவே தேவன் நமக்கு எந்த ஆவியை கொடுக்கறது இல்லையா? அடிமைத்தனத்தின் ஆவியை கொடுக்கறதில்லை. இஸ்ரேல் ஜனங்கள் 430 வருஷம் அடிமைகளாக இருந்தாங்க. அடிமைத்தனத்தின் ஆவி. அதுக்கு பிறகு மோசேயை கொண்டு இஸ்ரேல் ஜனங்களை விடுதலையாக்கி கொண்டு வந்தார். ஆகதாங்க சொல்ல, நமக்கு அடிமைத்தனத்தின் ஆவியை கொடுக்காம அதுக்கு பதிலாக என்ன செய்கிறாரு? அப்பா பிதாவே என்று கூப்பிட்டு பண்ணுகிற புத்திர சுவீகாரத்தின் ஆவி நமக்கு கொடுத்துருக்கார் இல்லையா? அந்தபடி விசுவாசமுள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் அவர்களுடைய பிள்ளைகளாகும்படி நமக்கு என்ன பண்ணிக்கிறார்? அதிகாரம் கொடுத்திருக்கிறார். ஆகவே புத்திர சுவீகாரத்தின் ஆவி. எப்படி அந்த இளைய மகன் தன் தகப்பனிடத்தில் எனக்கு வர வேண்டிய என்னுடைய பங்கு, என்னுடைய சொத்து எனக்கு பிரித்து கொடுன்னு கேட்டு ஒரு உரிமையாக வாங்கின்னு போனான். இதுபோல தான் நம்முடைய வாழ்க்கையில் கூட ஏசாப்பா கிட்ட நம்ம உரிமையோடு கேட்குறோம் புத்திர சுவீகாரத்தின் ஆவி. எப்படி யாக்கோபு ஆசீர்வாதத்தோடையும் விடமாட்டேன்னு சொல்லி வைராக்கியமாய் கேட்டார். அப்படிப்பட்ட ஆவியானவர் தான் நமக்கு கொடுத்துருக்கிறாங்க. நாங்கள் பவுலடியார் தீமோத்தேயுக்கெல்லாம் எழுதும்போது சொல்றாரு, நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்திமுள்ள ஆவியே கொடுத்திருக்கிறார். ஆக பாருங்க, இதுலேருந்து நாம் கற்றுக்கொள்கிற சத்தியம், நமக்கு ஆண்டவரை விசுவாசித்து அவர் ஏற்றுக்கொண்ட பிள்ளைகளுக்கு அவர் பயமுள்ள ஆவி கொடுக்கறது கிடையாது, தெளிந்த புத்தியுள்ள ஆவி, திருசுவீகாரத்தின் ஆவி நமக்கு கொடுத்திருக்கிறார். அந்த ஆவியானவர் நாம் துக்கப்படுத்தாதபடிக்கு இந்த ஆவியானவருக்கு கீழ்ப்படிந்து வாழ்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். நேசிக்கு நல்ல தகப்பனே, இந்த நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி அப்பா. நீர் எங்களுக்கு பயமுள்ள ஆவி கொடாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிடு பண்ணுகிற புத்திர சுவீகாரத்தின் ஆவி கொடுத்திருக்கிறீங்க, அதுக்காக நன்றி. அந்த ஆவியானவர் நாங்கள் துக்கப்படுத்தாதபடிக்கு ஆண்டவரே அவரை கீழ்ப்படிந்து அவருக்கு வார்த்தையை மகிமைப்படுத்த கிருபை செய்யுங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்னென்னைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.